என்னாச்சு கீதா, காலையிலே வீட்டுல ஒரே சத்தமா இருந்து சண்டையை போட்டியே?
எனக்கு என் வீட்டுக்காரர் எந்த பிரச்சனையும் கிடையாதுக்கா. எல்லாம் இந்த பக்கத்து வீட்டுக்காரிகளால வர்றதுதான்க்கா.
என்னாச்சு கீதா, ஏன் இவ்வளவு கோவமா இருக்கியா?
இந்த பாருங்கக்கா, இந்த லட்சுமிங்க வீட்டுல உள்ள மாடு கழுவுன தண்ணி எல்லாம் அப்படியே என் வீட்டு முத்தத்துல வருது பாத்துக்கிடுங்க. இப்ப வேற 2 வாரமா நம்ம ஊர்ல மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த தண்ணி சாணி எல்லாம் கரைஞ்சி அப்படியே வீட்டு மேய்ச்சி ஒரே வாடை பாத்துக்கிடுங்கக்கா.
ஐயே அப்படியா? நீ அதில் விளக்க கூடாதா?
எத்தனை வாட்டி தாங்க இவ்வளோட்ட சொல்றது? அவ்வளவுதான் ஒரு சுய புத்தி கிடையாதா? தான் வீட்டுல உள்ள தண்ணிய தான் வீட்டுல வச்சுக்காம அடுத்த வீட்டு போட்டுன்னு அப்படியே விட்டுறது பாத்துடுங்க.
கீதா, நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சாத. நீ வந்து உன் வீட்டுக்குள்ள வச்சு சத்தம் போட்டு கிடந்தா ஒரு முடிவும் கிடைச்சாது. இது ரோடு தானே, சத்தம் போட்டு பேசு, நாலு பேருக்கு தெரியட்டு, நாலு பேர் நியாயம் சொல்லாமலா போயிருவாவ.
அவ்வளோ மாதிரி பொது இடத்துல வச்சு சத்தம் போட்டு பேசுறது எனக்கு பிடிக்காதுக்கா. அவ்வளோ இதையே ஒரு சாக்கா எடுத்துக்கிட்டு என்கிட்டயே மல்லு வந்துட்டு இருக்காளோ பார்த்துடுங்க. நான் என்னத்தை பண்ணதுக்கு?
பிடிக்காதுன்னு சொல்லிட்டு இருந்தேன்னா டெய்லி அவ வீட்டு சாணி உன் வீட்டு தான் வரான், அப்ப பார்த்துக்கிட்டு இரு.
ஏக்கா நீங்களும் இப்படி சொல்றீங்க?
அதுக்கு தான் சொல்லி கொஞ்சம் சத்தம் போட்டு சொல்லு, அப்பதானே நாலு பேர் கேட்டுட்டு வருவாவ. தொடங்கு நீ.
எதுக்குதான் இந்த லட்சுமி வந்து இப்படி மாடெல்லாம் வளர்த்துக்கிட்டு தெரியானே தெரியல பார்த்துக்கிடுங்க.
வெளியே தான் நிக்கா, இன்னும் சத்தமா சொல்லு.
மாடு கழுவுன தண்ணி அப்படியே இங்க விட்டுறியதுக்கா நமக்கு ஒரே டார்ச்சர் உள்ள.
வந்தாச்சு வந்தாச்சு.
என்ன கீதா, யாரை திட்டிட்டு இருக்கியா? யார யாரையும் திட்டல, உங்களை தான் திட்டிட்டு இருக்கேன். என்ன நினைச்சிட்டு இருக்கிறியாக்கா? மாட்டு சாணி எல்லாம் என் வீட்டு முத்தத்துல வருது, என்ன வாடையா இருக்கு தெரியுமா? ஆமா, நான் கழுவி கொண்டு போய் வீட்டுல விட்டேன். மழை பெஞ்சா அப்படிதான் வரும். நான் என்னத்த பண்ணேன்? நான் என்னத்த பண்ணேன்னா, மாடால வருமானம் வருது இல்லையா? உங்க வீட்டு கழிவுகளை உங்க வீட்லயே வச்சுக்கிடுங்க, இப்படி தெருவுல ஓட விடாதுங்க. ஆமா, இந்த ஊர்லயே நான் மட்டும்தான் எல்லா கழிவு தண்ணியும் தெருவுல விட்டுருக்கேன், வேற ஒருத்தியெல்லாம் விடல. வந்துருவாள் வாட்டத்துக்கு. கொஞ்சம் அமைதியா போனா. பாருங்கக்கா எப்படி திமிர பேசியவ நீ.
என்ன லட்சுமி அக்கா, அவ கேட்கறது கரெக்டு தானே, நீங்க பண்றது எனக்கா தப்பு?
இங்க பாரு புஷ்பா, இந்த சிங்கி அடிக்க வேலையில அவளோட நிறுத்திக்க, என்கிட்ட வராத. எப்பவும் ஒரே மாதிரி இருக்க மாட்டேன் பாத்துக்க. பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு ஓவரா பேசுறதுங்கனாக்கா. ஆமா நல்லா பண்ணிட்டாவ. ஏன் என் வீட்டு கோழி வந்து உன் வீட்டுல முட்டை போடுதே, அப்ப உனக்கு வலிக்கலையோ? ஆமா, போடிய முட்டையை எடுத்து மட்டும் உள்ளி எல்லாம் போட்டு வதக்கி தின்னும் போது உனக்கு தெரியலையோ? நான் என்னைக்காவது கேட்டிருப்பேனா? ஆமா, இவிய கோழி என்னைக்கு என் வீட்டுல தான் முட்டை போடு. ஆள பாரு, ரொம்ப வாய் பேசாத கீதா, எனக்கு வா கோபத்துக்கு நீ சும்மா இருந்துங்க. ஆமா, இவிய பண்ணிட்டு வீடு மட்டும் தான் கோவம் வரும், என் நமக்கெல்லாம் கோவம் வராது இல்லையா? இந்த கழிவு தண்ணி என் வீட்டு வர முன்னாடி பாத்துடுங்க. மழை பெஞ்சா அப்படிதான் வரும், என்னால எதுவும் பண்ண முடியாது. உன் வேற என்னமா அதை பார்த்துட்டு போ.
நாலு முடி சும்மா சொல்லக்கூடாது. மைனியார் வீட்டுல இருந்து போன பிறகு உங்க முகத்துல சிரிப்பே வந்திருக்கு.
ஆமா சின்ன பொண்ணு, அது என்னமோ உண்மைதான். வீட்டுல இருக்கும்போது நம்மள டார்ச்சர் பண்ணியே கொல்லுவ பத்துக்க. இப்ப போனோன்னதான் மனசுக்கு ஒரு ஆறுதலா இருக்கு.
ஆ இருக்க இருக்க போனவா என்னைக்குன்னு திரும்ப வர்றேன்னு தெரியல.
இப்போதைக்கு வரமாட்டா சின்ன பொண்ணு.
எதை வச்சு உமா சொல்லியா?
ஆமா சின்ன பொண்ணு, இப்போதைக்கு வரமாட்டா. ஏன்னா நாளைக்கு நானும் உமாலும் அங்கதான் போய் ஒரு மாசம் நிக்க போறோம்.
எக்கா என்னக்கா சொல்றியா? அங்கே போறிய? நீங்க ரெண்டரும் போயிட்டேன்னா எனக்கு நேரம் போதில்லக்கா, நான் என்ன பண்ண?
நீ ஏன் வரியா?
ஆமா வாரேன். என் மாமியார் என்ன ஒரே போடா போட்டு தள்ளதுக்கா. இப்பவே நான் காலையில வந்துட்டு ராத்திரி தான் வீட்டுக்கு போறேன்னு ஒவ்வொருத்தட்டியா புலம்பி தள்ளுது. நானும் உங்க கூட உங்க மைனியர் வீட்டு வந்துட்டேனா என் மோனை விட்டுட்டு ஓடிட்டான்னு சொல்லிட்டு ஊரே பேச வச்சிரும்.
ஆமா ஆமா, அது என்னமோ உண்மைதான்.
அக்கா போயிட்டு சீக்கிரம் வந்துருங்கக்கா. நீங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா எனக்கு நல்ல போர் அடிக்கும் பார்த்துக்கிடுங்க. வந்துடுவீங்களா?
வருவோம் சின்ன பொண்ணு. ஒரு மாசம் நின்னு அவளை என்ன வாழ வேலை வாங்கணுமோ வாங்கிட்டு பாடா படுத்திக்கிட்டு தான் வருவோம்.
சரி போயிட்டு எப்படியோ வாங்க சீக்கிரமா.
சின்ன பொண்ணு அங்க பாரு.
என்ன உமா?
லட்சுமி அக்காள்கிட்ட அந்த புஷ்பாலம் கீதாலம் ஏதோ சத்தம் போட்டு பேசிய மாதிரி இருக்கு. கோவத்துல வேற பேசிய மாதிரி இருக்கு.
ஆமா, என்னதான் பிரச்சனையோ?
நீ சும்மா இரு சின்ன பொண்ணு. ஏ அவியலுக்குள்ள ஏதாவது பேசிட்டு இருப்பாவ, பால் வாங்கின கணக்கை பார்த்துட்டு இருப்பாவ. நீ சும்மா இரு.
இல்லக்கா, பேசியதை பார்த்தா ஏதோ சண்டை போலதான் இருக்கு. என்ன அதுன்னு போய் பார்த்துக்கிட்டு வந்துடுறேன்.
போவாத சின்ன பொண்ணு, வருவாவ அவிய.
போட்டு என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறேன்.
அவ்வளோலே பிரச்சனை பண்ணிட்டு இருக்கியாவ, இவ எதுக்கு தேவையில்லாம போறான்னு தெரியல.
போட்டுக்கா, போய் பார்த்துக்கிட்டு வரட்டு. நம்மளும் போவோமா, என்ன ஏதுன்னு விசாரிக்கலாம். வேண்டாம்மா,
நானே இப்பதான் படாத பாடெல்லாம் பட்டுட்டு ஒரு வழியா ஒதுங்கி இருக்கேன். யாரு சண்டை போட்டு எவ்வளோ போடட்டு, அவரோட திறம் போல பழச்சிக்கிடட்டுமா?
அது என்னமோ உண்மைதாக்கா.
சண்டையை தீக்க போனவா அடிபடாம திரும்பி வந்தா சரிதான்.
இங்க பாருங்க, தேவையில்லாததெல்லாம் பேசாதுங்க. உங்க கோழி பொடிய முட்டையை நான் எடுத்து தின்னா உங்ககிட்ட அதை எவ சொல்லி தந்தா? இத ஊர் உலகத்துல உள்ளவிய சொல்லி தானே அறியணும் கிடையாது. நானே என் கண்ணெல்லாம் நிறைய வாட்டி பாத்திருக்கேன். நீ ரொம்ப நல்லவள மாதிரி பேசாத.
மாட்டு சாணி வருதுன்னு சண்டை போட வந்துட்டு கடைசி முட்டை வந்து நிக்க அளவ சண்டை இதோட முடிஞ்சிடும் போல இருக்கே.
வார்த்தையை அளந்து பேசிக்கிதா, தேவையில்லாத வார்த்தை விடாத பாத்துக்க. ஆமா, நல்லா அளந்து பேசணும். ஏன்னா இவ்விய அளந்துல பேசிக்கிட்டு இருக்கேவ ஆள பாரு.
அக்கா என்னாச்சு?
ஆரிச்சிட போடு. என் போக்குல நான் மாடை கழுவிட்டு இருந்தேன். அங்க உள்ள தண்ணி இங்க வருதான் அப்படி இப்படி சொல்லிட்டு என்னட்ட கூப்பிட்டு கிளாஸ் எடுத்துட்டு இருக்கியாளுவ.
என்ன கீதா, மழை நேரத்துல தண்ணி அங்கேயும் போறது சகஜம் தானே.
மழை நேரத்துல வந்தா பரவாயில்ல சின்ன பொண்ணு, எப்ப பார்த்தாலும் என் வீட்டுலதான் அந்த தண்ணி வருது பாத்துக்க.
என்ன கீதா சொல்லியாவே வியானனியே திறந்து விடியாவ, அதுவா தானே வருது.
அதுவா வருதுன்னா உன் வீட்டு புத்தகத்துல வந்தா நீ பாப்பியா? பாத்துட்டு சும்மா இருப்பியா நீ?
அவ சொல்லியதுல நியாயம் இருக்குல்ல சின்ன பொண்ணு, யோசிச்சு பாரா.
இதுல என்னத்த நியாயமோ? காலையிலேயே சேர்ந்து ஆட்டத்துக்கு வர அளவு பாத்துக்க.
என்ன கீதாக்கா, யாருமே வியானனி பண்ண மாட்டாவில்லையாக்கா, புரிஞ்சிடுங்க.
நீ தானே சின்ன பொண்ணு அண்ணன் என்கிட்ட காட்டியே தந்தா, இங்க பாருங்க தண்ணி எல்லாம் உங்க வீட்டுட்ட வருதுன்னு. இப்ப நீ இப்படி வந்து பேசிட்டு இருக்கிய.
என்ன கீதா சொல்லியா, நான் உன்கிட்ட காட்டி தந்தனா?
நீ ரொம்ப படம் காட்டாத, நிறுத்து. உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? என்ன பத்தி அவகிட்ட சொல்லி கொடுத்துக்கிட்டு எனக்கிட்ட நல்ல பிள்ளை மாதிரி நடிக்கிறியோ?
ஏக்கா தேவையில்லாத வார்த்தை பேசாதுங்க. நான் உடனே இவள்கிட்ட ஒன்றும் சொல்லி கொடுக்கல, இவ்வளவு பார்த்தே பல வருஷம் ஆகுது. நான்
ஏன் சின்ன பொண்ணு போய் சொல்லியா?
ரொம்ப ஓவரா பேசாதன்னா.
கீதா, நான் உன்கிட்ட எப்ப சொல்லி தந்தேன்?
என்ன நான் கேட்டது பதில் சொல்லனா? எதுக்கு நான் நீ அவளுகிட்ட போறா? நீ தான் அப்போ ஒவ்வொருத்தட்டையுமே சொல்லி கொடுத்துட்டு தெரியுதியோ?
கீதா, கீதா.
என்னக்கா?
வா, இனி நமக்கு இந்த இடத்துல வேலை இல்லை, அவிகளே பார்த்துப்பாவ, வா.
என்னக்கா சொல்றிய?
வா, அப்புறம் சொல்றேன், வா.
ம் சரிக்கா. நான் என்ன உன்ன மாதிரி வீட்டில் உள்ள ஒரு வேலையும் செய்யாம ஊரா சுத்திட்டு தெரியும்?
எது, நான் ஊரு சுத்திட்டு தெரியனா? நீங்க பாத்தீங்களா?
உன்ன மாதிரி மாமியாருக்கு பச்சை தண்ணி கூட கொடுக்காம ஊரு சுத்த ஆள் நான் கிடையாது. என் வீட்டு வேலையில தான் நான் பாத்துக்கிட்டு தெரியும். நீ இங்க நடக்காத ஒன்னொன்னு அங்க போய் சொல்லிட்டு தெரியாத.
ஆமா, நான் நல்லா சொல்லி குடிக்கேன்.
போன அப்புறம் கூட இதுக்கு எவ்வளவு எவ நல்லவா எவ கெட்டவானே நமக்கு தெரியல. வந்துட்டா.
தேவையில்லாத வார்த்தை பேசக்கூடாது, பாத்துக்கிடுங்க.
போன அப்புறம் வந்துட்டா எப்ப பார்த்தாலும்.
நான் மாமியாரை பார்க்கலன்னு உங்கள்கிட்ட ஏப்பா சொல்லி தந்தா?
ஆமா, ஊருக்கே தெரிஞ்ச விஷயத்த இப்போ வந்து கேட்டுட்டு இருக்கியா? உங்கள்கிட்ட ஆடிட்டுனா எனக்கு வேலை நடக்காது. போன அப்புறம் கூடயே இருப்பாளுவ. நமக்கு குழி பறிக்கிறது இவ்வளோதான் இருப்பாளுவ.
ஜான் அளவு இருந்துகிட்டு எவ்வளவு பேசிட்டு போகுது கண்டுட்டு. ச்சே, பேசாம நம்ம அவ்வளவு கூட இருந்திருக்கலாம். சண்டை திக்கணும் வந்தது தான் நம்ம மேல உள்ள தப்பு. ச்சீ.
அக்கா, நாளைக்கு குழுன்னு சொல்லியிருக்கியா இல்லையா? எத்தனை மணி ஏதாவது சொன்னாளா? இன்னும் ஒன்றும் சொல்லலை லட்சுமி. அவளுக்கு எப்போ சௌரியமா இருக்கோ அப்பதானே வைப்பா. உடனே ஓடி வருவா, சார் வந்துட்டாரு மோர் தந்துட்டாருன்னு. என்னத்த சொல்ல. ஆமா, அவளுக்கு சந்தைக்கோ நாகர்கோயிலுக்கோ போக வேண்டியது இருந்துச்சுன்னா கூட்டத்தை 5:30க்குன்னு சொல்லுவா. அதே இது அவ வீட்டில் இருந்தானா 4 மணின்னு வந்து சொல்லிட்டு தெரியவா பார்த்துடுங்க. அடுத்த வருஷத்துல இருந்து இந்த கூட்டத்துல இந்த கீதால தலைவரா போடக்கூடாதுக்கா, ஆளை மாத்திரணும். எல்லாம் அவ இஷ்டப்படி தான் நடக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கியா பார்த்துடுங்க. எப்பா இந்த ஒரு தடவையும் கூட்டத்துக்கு சேர்ந்துட்டேம்மா, இனி அடுத்த தடவை நான் சேரக்கூடாதுன்னு நினைச்சிட்டேன் பார்த்துக்க. சும்மா கடந்து சண்டை போட்டுறது இருக்க நம்மளால முடியல. என்னக்கா சொல்றிய? அடுத்த வருஷம் நீங்க சேர மாட்டீங்களா? சேர்ந்து மட்டும் என்னத்துக்கு லட்சுமி, அவள்கிட்ட போய் கிடந்து ஆடுறதுக்கு தான் காணோம். என்னத்துக்கு சிவனேன்னு நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு இருந்துட்டு போயிட்டா ஒரு பிரச்சனை வராது பார்த்துக்க. அப்படின்னு நினைச்சும் போது அது கரெக்டாக தெரியுதுக்கா. இருந்தாலும் அவசரத்துக்கு இதை கடன் வாங்கணும்னா குழுல லோன் எடுக்கலாம். பக்கத்து வீட்டுக்காரில் விளையாட்டே கேட்டால் தரவா செய்யாளுவா சொல்லுங்க. நீ சொல்லியதான் நியாயம்தான் லட்சுமி. சரி, முதல்ல இந்த குழு முடியட்டு, அடுத்த வருஷத்துள்ளதை அடுத்த வருஷம் பார்ப்போம். என்ன லட்சுமி, அஜிதால அனக்கம் இல்லை? வீட்டுக்குள்ளதாக்கா இருக்கியா? தலைவலின்னு சொன்னா கொஞ்ச நேரம் தூங்கவாளா இருக்கான். தூங்கட்டு தான் நானும் எழுப்பாம இருக்கேன். ஓ சரி லட்சுமி.
லட்சுமி அக்கா, ஏ லட்சுமி அக்கா.
இறுக்கி கேனச்சி எங்க கடந்து கூவிட்டு கிடைக்கான்னு தெரியலக்கா. ஏதோ பக்கத்துல தானே லட்சுமி சத்தம் கேக்குது. சின்ன பொண்ணு அவ கிடைக்கியா அரைகுரலி. காலையில இந்த கீரை என்கிட்ட ஆட்டத்துக்கு வந்துட்டாக்கா. அவகிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கும்போது இந்த லுலூஸ் வந்து இடையில வந்து விழுந்துட்டு. என்ன லட்சுமி சொல்லியா, கீரை சண்டையா போட்டா? ஆமாக்கா, அது ஒரு பெரிய கதை. மழை பெஞ்சிடக்கூடாது, உடனே அவன் என்கிட்ட ஆட்டத்துக்கு வந்துடுவா பார்த்துக்கிடுங்க.
ஏ அம்மா, இதுலதான் இருக்கிறீங்களா? எத்தனை நேரம் காட்டு கத்து கத்துனால கத்தியேன், ஒரு சவுண்ட் ஏன்னு கேட்க மாட்டீங்களா?
எத்தனை வாட்டி சின்ன பொண்ணு இங்க இருக்கேன் இங்க இருக்கேன்னு சொன்னேன், உனக்கு கேட்கலையா?
கேட்கலக்கா. ஏக்கா, யாராவது என்னை பத்தி ஏதாவது பேசிக்கிட்டே இருந்தாவ?
இல்லம்மா, ஏன் அப்படி கேட்கியா?
இல்ல, வீட்டில் இருக்க முடியல, ஒரே மூக்கு எரிஞ்சுக்கிட்டே இருந்து. அதான் யாரும் திட்டியாவளோ என்னமோ யாதோன்னு பார்த்துட்டு வரலான்னு வந்தேன்க்கா.
யாரும்மா உன்னை திட்ட போறா? நாங்க ரெண்டு சும்மா இல்லையே பேசிட்டு இருக்கோம்.
திட்டியவே திட்டுவாக்கா, மூக்கு அப்படிதான் எரியுது.
ராணிக்கா, என்ன லட்சுமி நீங்க பேசிட்டு எடுத்துட்டு வாங்கக்கா, நான் வேலை இருக்கு வீட்டுக்குள்ள போறேன்னா. ஏன் லட்சுமி?
அக்கா நான் சொல்லியக்கா.
என்ன சின்ன பொண்ணு சண்டையை போட்டிய?
ஆமாக்கா, காலையில இவியலுக்கும் கீதாளுங்க ஏதோ சண்டை முட்டிக்குச்சு. கடைசி சண்டை தீக்க போனேன் என்ன பார்த்து சொல்லியாவக்கா, நான் என் மாமியாருக்கு பச்சை தண்ணி கொடுக்க மாட்டேனே, எனக்கு கோவம் வருமா வராதா?
உண்மையை சொன்னா கோவம் வரதானே செய்யும்.
ஏக்கா சும்மா இருக்க சொல்லுங்கக்கா, சொன்னதே சொல்லி சொல்லி இருந்தா நானும் ஒரு மனுஷி தானே.
ஆமா மனசி. என்ன லட்சுமி எழும்பிட்ட? நான் போறேன்க்கா.
நீங்க எங்க போனாலும் நானும் உங்க பின்னாடியே வருவேன், ஒழுங்கையில இருங்க.
நான் உன்ன மாதிரி சும்மா கிடந்துட்டு இருக்கல, என் வீட்டுல நிறைய வேலை கிடக்கல.
அக்கா, இருங்கக்கா, ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு போலான்ல வந்தேன்.
முக்கியமான விஷயமா? என்ன சின்ன பொண்ணு என்னாச்சு?
நீங்க முதல்ல லட்சுமி அக்கால உட்கார சொல்லுங்க, அப்புறம் தான் நான் சொல்லுவேன்.
நீ சொல்லுதுனா சொல்லு, சொல்லலைன்னா போ. உன் முக்கியமான விஷயம் உனக்கு கேட்கறது எனக்கு இங்க நேரமும் கிடையாது, எனக்கு ஆர்வமும் கிடையாது.
ஏக்கா, இந்த கீதா உண்டு இல்லையா?
கீதாளா? கீதா என்ன பண்ணா?
யாரோ இப்பதான் சொன்னாவ, எனக்கு அடுத்துல கதையை கேட்க நேரம் இல்லை ஆர்வம் இல்லைன்னு. இப்ப என்னாச்சு?
சும்மா இரு சின்ன பொண்ணு, என்ன கதை? கதையை சொல்லு.
அவியலை சிரிக்க சொல்லுங்க, அப்பதான் சொல்லுவேன்.
லட்சுமி சிரியா அப்பா சொல்லியேன்னு சொல்லியா இல்லையா? என்னமோ ஒரு விஷயம் இருக்கு பாத்துக்க. ஏக்கா அவ கியானச்சி வேலை வெட்டி இல்லாம நம்ம வேலையும் கெடுக்க வந்திருக்கியா? நீங்க அவளை போய் நம்பிட்டு இருக்கிறிய பாருங்க. நீ சொல்லு சின்ன பொண்ணு, என்னாச்சு?
அவிய சிரிச்சாதான்க்கா சொல்லுவேன்.
ஏமா தாயலே ஒன்னு சொல்லண்டாமா, யார் யாருக்கு என்ன தெரியுமா அவரவர் மனசுக்குள்ளே வச்சுக்கிடுங்க, சும்மா இருந்துகிட்டு.
ஏக்கா ஏக்கா கோவப்படாதுங்கக்கா, ஒரே ஒரு வாட்டி சிரிக்க சொல்லுங்கக்கா சொல்லியே.
ஒருவேளை காலையில சண்டை போட்டதை பத்தி ஏதாவது சொல்லியிருப்பாளா இருக்கான். சரி என்ன விஷயம் கேட்கிறது மட்டுமாவது சிரிப்போம். சொல்லு, என்ன சொன்னா?
சிரிங்கக்கா, அப்பதானே நல்லா இருக்கான்.
என்ன சொன்னா சின்ன பொண்ணு சொல்லு.
கீதா இனி அவளை வீட்டில் ஒரு கிணறு வெட்ட போறாளாம் பார்த்துடுங்க.
கிணறு வெட்ட போறாளா? எதுக்கு?
அதான் அவகிட்ட யாராவது சண்டை போட்டா, முக்கியமா நீங்க தான் சண்டை போட்டா வாளியில இருத்தி உங்களை கப்பி வழியா உள்ள இறக்கிடலாம் பார்த்தீங்களா, அதுக்கு.
போன கூறு கட்ட குப்பை மண்டையில அரை விழத்தவ அவ கிணறு வெட்டியானா அந்த கிணத்துல நீயும் போய் உழு. வந்துட்டா வேலையை கெடுக்க. கிறுக்கி மாதிரி பேசியா. வாங்கக்கா.
ஏக்கா நில்லுங்கக்கா, ஏக்கா நான் உண்மையான ஒரு விஷயம் சொல்லியேன்.
அவ கிறுக்கிக்கா, ஏதாவது சொல்லிட்டு போல வீட்டு கிடப்பா. நீங்க வாங்க. கிணறு வெட்டியாலாம் கிணறு.
நம்மளை வர வர ஒரு மனுஷியாவே மதிக்கிறது இல்ல, அவிய பாட்டு கிளம்பி போயாச்சு. சரி நாலு முடியும் உமாலையும் போய் பார்ப்போம்.
வாங்க சொன்ன சாதனம் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டியா மக்களே?
ஆமாப்பா, எல்லா சாதனமும் வாங்கியாச்சு. ஆமா, நீங்க எங்க கிளம்புறீங்க?
நான் அக்காளை வீட்டு வரை போயிட்டு வரேன் மக்கா. அக்காளை பார்த்து நிறைய நாள் ஆகுது இல்லையா? அவளும் இங்க வந்து 2-3 வாரம் ஆகுது. ஒன்று ரெண்டு போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
எப்பா அக்காள் வீட்டு ஊரிய?
நானும் வரேன்ப்பா.
வேண்டாம் மக்களே, இன்னைக்கு நான் போய் பார்த்துட்டு வரேன். நான் போய் பார்த்துக்கிட்டு அக்காளை வரேன்னு சொன்னா வீட்டுக்கே கூட்டிட்டு வரேன், சரியா?
இப்ப நானும் வாரேன்ப்பா. இப்ப அவளை பார்க்க எனக்கு ஆசையா இருக்கு. சண்டை போடுறது கூட யாரும் இல்லப்பா. நானும் வரேன்ப்பா.
ஏன்டா மக்கா, நீ ஏன் வந்துட்டேன்னா அம்மையை யாரு பார்த்துப்பா? ஆ, நான் போய் பார்த்துக்கிட்டு அக்காளை அவ மாமியார்ட்ட கேட்டுட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன். 2 நாள் இங்க நிக்க மாதிரி, சரியா?
சரிப்பா, எப்படியாவது அவளை கூட்டிட்டு வந்துருங்க. எப்படியா வரமாட்டேன்னு தான் சொல்லுவா, எப்படியாவது கூட்டிட்டு வந்துருங்க.
ஆ சரி மக்கா, நீ அம்மையை பார்த்துக்கன்னா போயிட்டு வந்துடுறீ.
ம் சரிப்பா.
பிள்ளைய பார்த்து நிறைய நாள் ஆன மாதிரி இருக்கு. மருமோனியா அவளையுமா கூட்டிட்டு வரேன்.
ம் சரிப்பா.
அம்மையை பார்த்துக்க, பையனோட கூட விளையாட போறேன் இருக்கேன்னு சொல்லிட்டு எங்கேயும் போயிடாத, சரியா?
சரி, நீங்க அவளை கூட்டிட்டு வாங்க. நான் ஒரு இடம் போக மாட்டேன், வீட்டில் தான்ப்பா இருப்பேன்.
சரி மக்களே.
அப்பா, நீங்க போறத அஜால்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னீங்களா?
ஆமா மக்கா சொன்னேன். ஏன்னா அவன் வந்து அவிய அத்தைக வீட்டுக்கு கூட்டிட்டு போறது மாதிரி இருந்துச்சு. அதான் நம்ம சொல்லாம கொள்ளாம போனா நல்லா இருக்காது இல்லையா, அதான் ஃபோன் பண்ணி சொன்னேன்.
அப்பாவை கண்டிப்பா இப்ப உங்களை எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பா. சீக்கிரம் போயிட்டு வந்துருங்கப்பா.
சரி மக்களே, போயிட்டு வரேன்னா.
ம் சரிப்பா.
இழுவ எப்படியோ ஒரு வழியா எப்பா போன போன நினைச்சு இன்னைக்கு தான் ரேவதி கேட்டு கிளம்பி நேரம் வந்திருக்குமா?
ஆமாக்கா, நினைச்சது ஒண்ணுமே நடக்காது. இன்னைக்கு நம்ம அங்க போறோம். அவ நம்மளை என்ன பாடுபடுத்தினாலோ அதே மாதிரி பாடாப்படுத்தியும்.
துணியெல்லாம் நிறைய எடுத்தியானா? எப்படியோ ஒரு மாசத்துக்கிட்ட நிப்போம் இல்லையா?
ஆமாக்கா, நிறைய துணியெல்லாம் எடுத்து தான் வச்சிருக்கேன். இவியெல்லாம் சாயங்காலம் வர சொன்னேன், அப்ப கொண்டு வந்துருவாவ.
நானும் அப்படிதான். நிறைய துணி எடுத்து வச்சுட்டேன். இது எல்லாம் சொன்னேன், சாயங்காலம் வரும்போது எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துருங்க நீ. இன்னைக்கு ஆவட்டு.
எம்மா.
ஏன் மக்களே?
எம்மா, நம்ம நம்ம வீட்லயே இருப்போமா. அத்தைக்கு வீட்டுக்கு போனா ஜாலியாவே இருக்காதும்மா.
ஜாலியா இருக்காதா? ஏண்டி, ஏன் அப்படி சொல்லியா?
அத்தை எப்பவுமே சமைச்சும் தர மாட்டாங்க, சும்மா தூங்கிட்டே இருப்பாங்க. வெளியே கூட கூட்டிட்டு போக மாட்டாங்க.
அதெல்லாம் கூட்டிட்டு போவா. இப்ப நானும் சித்தியும் வரோம் இல்லையா, கண்டிப்பா ஏதாவது சொல்லி எடுத்து வெளியே கண்டிப்பா கூட்டிட்டு போவா. நினைச்ச நேரத்துக்கு சாப்பாடெல்லாம் கிடைச்சோம்.
என்னதான் இருந்தாலும் நம்ம வீட்டுல இருக்கிறதாம நல்லா இருக்கும்.
என்ன டீ இப்படி சொல்லிட்டு இருக்கியா? ஏன் உங்க அப்பா சொன்னாரோ பஸ் ஸ்டாப் போனோம்னா இப்ப ஏதாவது சொல்லி எடுத்து அம்மையை வீட்டுக்கு கூட்டு வந்துரு நீ?
இல்லம்மா,
நம்ம வீட்டுல தான் இருக்கிறது நல்லா இருக்கனா, நீ வீட்டுல போய் இரு, நான் போறேன். என்னால இங்க இருந்து யாருக்கும் அவிச்சு கொட்டிட்டு இருக்க முடியாதப்பா.
அக்கா கோவப்படாதீங்க.
பின்ன பாரு உமா, எப்படி இப்ப சொல்லியான்னு பாரு.
என்ன பிள்ளை இல்லையாக்கா, அதான் அப்படி சொல்லுது. ஏன் மூளை பாருங்க, எங்க போனாலும் என் கூட தான் வரணும்னு ஆசைப்படுவா. ஒரு வார்த்தை சொல்ல மாட்டா, பாத்துக்கிடுங்க. எனக்கும் நம்ம வீட்டுல இருக்கிறது தான் பிடிச்சிருக்குமா. என்ன டீ, நம்ம வீட்டுல இருக்கிறது பிடிச்சிருக்கா? நம்ம வீட்டுல இருக்கிறது பிடிச்சிருக்குன்னா போ, நீ ஏன் உன் அப்பனா அங்கேயே இருங்க, நான் எங்கேயாவது போறேன். ஒரு நாளா வெளியே கூட்டிட்டு போறதோ, ஒரு விருந்துக்கார வீட்டுக்கு போறதோ, சொந்த ஆடுறவங்களை வீட்டுக்கு போறதோ ஒன்றும் கிடையாது. நான் 365 நாளும் வீட்டுக்குள்ளே இருக்கேன், போதுமா? பிள்ளைகள்ட்டெல்லாம் என்னத்தெல்லாம இறக்கி கொடுத்துட்டானோக்கா, அதான் இதுவும் இப்படி சொல்லுது.
எல்லாம் ஆகட்டுமா, போயிட்டு வந்து கவனிச்சுக்கலாம்.
நாலு முடி
சின்ன பொண்ணு, இங்க வா.
என்னக்கா பெட்டி படுக்கையெல்லாம் தூக்கிட்டு கிளம்புன மாதிரி இருக்கு, ஏன் ஊரை விட்டா போறிய?
என்ன சின்ன பொண்ணு இப்படி கேட்கிய? அதான் சொன்னீங்க, ரேவதி வீட்டுல போய் ஒரு மாசம் நிக்க போறேன், நீ அங்கதான் போறேன்.
என்னக்கா சொல்றிய? ஒரு மாசமா? ஒரு மாசமா நீங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா நான் எப்படிங்க இருந்துக்கிடுவேன்?
சின்ன பொண்ணு, நீ எங்க கூட வரியா?
என் மாமியார் அப்படியே என்ன நின்னுட்டு கொளுத்தவா? ஏன் உமா? ஏக்கா போனோம் வந்தோம்னு சொல்லிட்டு வாங்கக்கா, நிறைய நாள் அங்க நிக்காதுங்க, எனக்கு நேரம் போகாதுக்கா.
நாங்க அங்க போயிட்டு உனக்கு ஃபோன் பண்ணியோம், நீ காலையிலும் சாயங்காலம் அங்க வான.
ஏக்கா என் மாமியாருக்கு புத்தி தெரிஞ்சே இப்படி பேசுறீங்களா ஏக்கா? என்னக்கா நியாயம்? நீங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா என்ன நேரமே போகாதுக்கா. ஏக்கா சீக்கிரம் வந்துருவீங்களா?
சின்ன பொண்ணு, உனக்கு என் மேல அவ்வளவு பாசமா சின்ன பொண்ணு?
ம் பாசம் வாங்கக்கா. நீங்க இருந்ததா மீன் வாங்கினா முருங்கைக்காய் மாங்காய் எல்லாம் பக்கத்து வீட்டுல இருந்து களவாடி தருவிய. இனி இந்த ஒரு மாசமும் நான் ரூபா கொடுத்து வாங்க வேண்டியதா இருக்கு. யார் எனக்கு திருடி தருவா சொல்லுங்க? திருடி.
ரொம்ப பண்ணாத என்னண்ணா, நான் என்ன பார்த்து திருடி மாதிரியா இருக்கு.
சும்மா சொன்னேம்மா, சீக்கிரம் போயிட்டு எடுத்து வந்துருங்க.
சரி சின்ன பொண்ணு, நாங்க அங்க போயிட்டு ஃபோன் பண்ணியோம், வாய்ப்பு இருந்ததுன்னா வா. என்ன?
ம் சரிக்கா.
சின்ன பொண்ணு ஃபீல் பண்ணாத, ஒரே மாசம்தான், சீக்கிரம் வந்துருவோம்.
சரிக்கா, அப்ப போயிட்டு வாங்க. அண்ணா பஸ் வேற வருதுக்கா.
ஏய் இழுவ, பஸ் வந்துட்டு ஓடியா ஓடியா. சின்ன பொண்ணு பாய்.
பாய்க்கா பாய். இனி வாரதோர ராணியக்கெல்லாம் லட்சுமி அக்கெல்லாம் தான் நமக்கு தஞ்சம். அங்கேயாவது போவோம்.
ஷெட்டி, ஸ்கூல் லீவ் விட்டாச்சா உனக்கு? ஆமாப்பா, ஒரு வழியா பரீட்சையெல்லாம் முடிஞ்சு லீவு கிடைச்சாச்சு. எப்போ வெளியே இறங்க முடியல பத்தியாட்டி, வெயில் எப்படி அடிக்குது நீ. ஆமாட்டி, எப்போ இந்த நேரம்லாம் வெளியே போகணும்னு நினச்சிக்க, வீட்டுக்கு வரும்போது நம்மளானே அம்மைக்கும் அப்பாயும் கூட அடையாளம் தெரியாம ஆயிரும் போல இருக்கு. ஆமாட்டி, அது என்னமோ உண்மைதான். எப்பா என்ன வெயிலுப்பா. ஏன் உனக்கு காலேஜும் லீவ் கிடைச்சாச்சா? ஆமா, லீவு கொடுத்தாச்சு. இந்த அடிக்கிற வெயில யாராவது வெளியே இறங்க முடியுமா? அதனால தான்ப்பா லீவு கொடுத்துட்டாவ.
Sangeetha, Monisha,
Alarm time start.
இடி காது கேக்குதாட்டி? காது கட்ட மாடுவளே, எத்தனை வாட்டி கூப்பிட்டுட்டு இருக்கேன்? என்னடி கூப்பிடியவா கூப்பிட்டுட்டு இருக்கட்டு? நீ கூப்பிடியவா கூப்பிட்டுட்டே இருக்கட்டு, நமக்கு என்ன? அப்படிதான் இருக்குறியே, என்னடி நினைச்சிட்டு இருக்கிறியே?
ஏம்மா இப்ப ஏம்மா இன்னைக்குதான் லீவு கிடச்சி இனி ரெஸ்ட் எடுக்கலான்னு இருக்கும்போது இப்படி வந்து திட்டிட்டு இருக்கிறிய?
ஆமா, ரெஸ்ட் எடுக்க போறாள ரெஸ்ட். இதுவரை உள்ள ரெஸ்டே எடுக்கல இல்லையா, இனிதான் ரெஸ்ட் புதுசா எடுக்கவ. அதான் காலேஜுக்கு பள்ளிக்கூடத்துக்கு லீவு விட்டாச்சு இல்லையா, அம்மைய கூட ஏதாவது வேலை செய்து கொடுப்போம். எத்தனை வாட்டி சொன்னாலும் மண்டையில யாரவே செய்யாது, மரமண்டைய மரமண்டைய.
எம்மா எப்பவாவது பாசமா அதை செய் மக்களே இதை செய் மக்களேன்னு சிரிச்சிட்டு சொல்லியிருக்கிறீங்களாம்மா? எப்ப பார்த்தாலும் கோவப்பட்டுக்கிட்டே இருக்கிறிய.
ஆமா, சிரிச்சுக்கிட்டு சொன்னா மட்டும் நல்லா கேட்டு கிழிச்சிருவாளுவ. வேலையை பாருங்க டி.
ஏம்மா பொறுமையா அமைதியா சொன்னா நாங்களும் செய்வோம் இல்லையாம்மா?
பொறுமையா தானே?
மக்களே, காலேஜுக்கு ஸ்கூலுக்கு லீவ் விட்டாச்சு.
ஆமாம்மா, இப்ப என்ன அழகா இருக்கிற தெரியுமா சிரிக்கும் போது.
அப்படியே மக்களே, போ. ஒருத்தி முற்றத்தெல்லாம் பெருக்குமா, ஒரே சருவா கிடக்கு. அதெல்லாம் பெருக்கி தூத்து ஒரு ஆறு இடத்துல ஓடி ஓடி போட்டு எரிக்கிறது போடு போ. அப்படியே இன்னொருத்தி காலையில சாப்பிட்ட பாத்திரம் எல்லாம் சிங்கில கிடக்குமா, அதெல்லாம் கழுவி நீட்டா அடுக்கி வச்சிருங்க மக்களே, போமா. அதை மட்டுமா, அதெல்லாம் முடிச்சோன்னா வீடு பெருக்கணும், ஒட்டடை அடிக்கணும், துணியை மடிக்கணும், துணி துவைக்கணும். எப்பப்பப்பப்பா வேலைகள் நிறைய இருக்கு மக்களே, போங்க போய் செய்யுங்க.
சும்மா நீங்க இப்படி சொல்லும்போது சூப்பரா இருக்குமா. அதை விட்டுக்கிட்டு சும்மா கோவப்பட்டுட்டு இருந்தா அழகா சொல்றீங்கம்மா.
அம்மா அழகா சொன்னேன்ல மக்களே, அதே மாதிரி வேலைகளையும் அழகா செய்து வைங்க பாப்போம். அப்ப ஏன் அம்மை மனசு சந்தோஷமா இருக்கா.
அழகா சொல்லி அழகா சொல்லின்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்த வேலை எங்க தலையில கட்டிட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க?
அம்மா காலையிலே எழும்பி சமையல் பண்ணதா, இனி 2 நிமிஷம் ரெஸ்ட் எடுக்கணும். நீங்க எல்லா வேலையும் செய்து வச்சிருவீங்களா? போங்கம்மா.
அவகிட்ட சொல்லுங்கம்மா, நானா எல்லா வேலையும் செய்யணும். அம்மா நான் தானே சின்ன பிள்ளை, அவளுக்கிட்ட சொல்லுங்கம்மா.
காலையில இருந்தே 2 கையும் ஊந்துக்கிட்டே இருக்கு மக்கா, யாரையாவது அடிச்சிடம் போல சொல்லிக்கிட்டே இருக்கு. கம்பு எடுக்கிற முன்னாடி வேலையெல்லாம் செய்திருக்க மக்களே, போங்கம்மா.
ஏம்மா நான் மட்டும்தான் எல்லாத்தையும் செய்யணுமா?
2 பேர்கிட்ட மக்களே சொல்றேன், போங்க, கோபப்படாம போங்க, சிரிச்சுக்கிட்டே போங்க போங்க.
சரியா இருக்கு. இந்த லீவு கிடைச்சதுக்கு பேசாம இந்த வெயில காலேஜுக்கே போயிருக்கலாம்.
போ மக்களே, அக்கா ஓடி போய் வேலை செய்ய போறா, நீ ஏன் போய் செய்யுமா போ.
வாங்கம்மா.
பாசமா இல்ல, பாசமா சொல்லியாச்சுல, போய் செய்யட்டு. இன்னைக்கு ஒரு வேலை செய்யாம முடிச்சிட்டு அதுக்கப்புறம் இருக்குல்ல என்ன இவ்வளவுக்கு.
அப்பா நம்மளை பார்க்க வராவ. அப்பா வர முன்னாடி படபடா நமக்கு தெரிஞ்ச சமையலை சீக்கிரமா செய்து வச்சிடணும். அப்பா இது யாரு செய்தான்னு கேட்டு சந்தோஷப்பட்டு சாப்பிடணும். அப்புறம் ஒரு டிஃபன் பாக்ஸ்ல போட்டு அம்மைங்க தம்பியும் கண்டிப்பா கொடுத்து விடணும். அவங்க டேஸ்ட் பார்க்கட்டு. ஐயோ என்ன சமையல் செய்யணும், என்ன கையும் உடல காலும் உடலையே, என்ன பண்ணலாம்?
அஜிதா, அஜிதா.
ஆ அத்தை இங்க வாங்க.
என்ன மக்கா நீ இங்க வந்து நிக்கியா? நான் எல்லா வேலையும் பாத்துக்கலாம், நீ போமா, உனக்கு வேற ஏதாவது வேலை இருக்குன்னா போய் பாரு போ.
இல்ல அத்தை, இன்னைக்கு நான் தான் சமையல் பண்ண போறேன்.
சமைக்க போறியா? என்ன சமையல் பண்ண போற? என்ன மக்களே இன்னைக்கு?
அத்தை இன்னைக்கு எங்க வீட்டுல இருந்து எங்க அப்பா என்ன பார்க்க வராங்க அத்தை.
அப்படியே மக்களே? ஐயே, நான் போய் கடையில போய் மீன் இறைச்சி எல்லாம் வாங்கிட்டு வந்துறியம்மா, நான் போயிட்டு வந்துடுறேன்.
அத்தை வேண்டாம் வேண்டாம், நான் இவங்க கிட்ட சொல்லியாச்சு, இவங்க எல்லாம் வாங்க போயிருக்காங்க.
ஓ அப்படியா மக்களே, சரி சரி வாங்கிட்டு வந்துட்டு. எப்போ ஃபோன் பண்ணாவ?
அப்பா எனக்கு தெரியாம தான் வரலான்னு பிளான் போட்டிருக்காவ. நான் ஃபோன் பண்ணனா அஜய் தான் என்கிட்ட சொன்னான், அப்பா உன்னை பார்க்க வர்றாவடி. சந்தோஷமா இருக்கு அத்தை.
சரி மக்களே, சரி வரட்டு வரட்டு, நானே ஏதாவது சமையல் பண்ணி.
வேண்டாம் அத்தை, நீங்க போங்க. நீங்க இன்னைக்கு ரெஸ்ட், ஃபுல் ரெஸ்ட் எடுங்க. இன்னைக்கு எல்லா சமையலும் நானே பார்த்துக்கிட்டேன்.
என்ன சந்தோஷம்ப்பா, வீட்டுல இருந்து வாராவணி.
நீங்க போங்க அத்தை, ராணி அத்தை வீட்டுல போய் கொஞ்ச நேரம் கதை பேசிட்டு வாங்க, நீங்க போங்க.
நான் இங்க நிக்கிறேன் மக்களே, உனக்கு ஏதாவது வேணும்னா நான் சொல்லி தரேன்.
ஆ சரி அத்தை. அப்பா இப்ப எங்க வந்துட்டு இருக்காங்கன்னு தெரியல, எப்போ இன்னொரு அரை மணி நேரத்துல வந்துருவாங்க அத்தை.
சரி மக்களே, வரட்டு வரட்டு.
என்ன வெயில் அடிக்குது பாத்தியா? காலையில அடிக்கிற வெயிலே மத்தியானம் அடிக்கிற வெயில் மாதிரி அப்படி காட்டமா காட்டுது. ஆமாண்ணே, அது என்னமோ உண்மைதான், வெளியே வர முடியல இந்த வெயில்னால. வெயில் வர முன்னாடி டீ கடையில போய் ஒரு டீயை குடிச்சிட்டு வந்துடலான்னு பார்த்தா மணி 7 தான் ஆகுது. வெயில பாரு. என்னத்த சொல்லண்ணே, நம்ம எல்லாம் அந்த காலத்துல வீட்டுல வெயில்ல போய் விளையாடு வெயில்ல போய் விளையாடுன்னு விரட்டி விடுவாவ. இந்த காலத்துல உள்ள பிள்ளைகளை விரட்டி விடவா முடியுது? விரட்டினாலும் போக மாட்டேங்குது. எப்பவும் போனும் கையுமா தான் இருக்கியாவ. நம்ம காலம் வேற, இந்த காலம் வேறடே, எல்லாம் மாறிக்கிட்டு தான் போகுது. ஆமா, அது நம்ம உண்மைதான்னா. இந்த முத்துவ இப்ப காணல, இல்லைன்னா அவனும் காலையில டீ குடிக்க வருவான், ஆளையே காணல. அவரு அவரு வீட்டுல டெய்லி பிரச்சனை பிரச்சனைன்னு ஏதாவது புலம்பிக்கிட்டு தான் இருக்காரு. என்னண்ணே ஊருக்கு புதுசா? ஆ ஆமாண்ணே, கொஞ்ச நேரம் உட்காரோம், மாஸ்டர் இப்பதான் வீட்டுக்கு போயிருக்கான், வந்து டீயை போட்டு தருவான். சரிண்ணே. ஆமா நீ சொல்லு, என்னாச்சாங்க? டெய்லி வீட்டோட ஒரே சண்டை தானே, என்னத்த சொல்லதுக்கு? ஏன் இவனுக்கு? இவன் பார்த்த பொண்ணு தானே, ஆனாலும் அந்த பிள்ளைய பிடிக்கலையாம், சும்மா கடந்து சண்டை போட்டுக்கிட்டே கிடைக்கான். யார பத்தி பேசிட்டு இருக்கிறிய? எல்லாம் எங்க ஊர்ல நடக்க கூத்து தானே. இங்க முத்துன்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் ஒரு மூணுக்கு வந்து ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாரு. இப்ப மருமோளை பிடிக்கல, டெய்லி டார்ச்சர் தானே. இதென்ன புதுசா இருக்கு? எல்லார் வீட்லயும் மாமியார் கொடுமை தான் கேள்விப்பட்டிருக்கேன். இது என்ன புதுசு மாமியார் கொடுமையா இருக்கு, பதில் மாமனார் கொடுமையா இருக்கு. ஆமா, சுருக்கமா சொல்ல போனா இது மாமனார் கொடுமை தான். அந்த பிள்ளைய ஒரு தண்ணிய தொட விடியா இல்ல, வீட்டுக்குள்ள போக விடியா இல்ல, வீடை காலி பண்ணித்தான்னு சொல்லிட்டு ஒரே டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கியான். ஐயே, இந்த மனுஷனுக்கு எனக்கு இருக்கா பிடிச்சிருக்கு. வீட்டுக்கு வந்த மருமகளை இப்படியா பேசுவாவ? ஏன் மருமகன் ஒன்னும் சொல்ல மாட்டானா என்ன? அவன் அவனு அப்பனு கொஞ்சம் பயந்தவன் தான். என்னத்த சொல்லுவான், பொண்டாட்டிய பக்கமும் சொல்ல முடியாம, அம்மைய பக்கமும் சொல்ல முடியாம, அப்பனை பக்கமும் சொல்ல முடியாம பொதுவா நிக்கியானா. என்னண்ணே இப்படி இருக்கு? என்னே இப்பவாவது பிரச்சனை இப்படி போகுது. இனி அந்த அரவிந்த் அந்த அஜிதா பிள்ளைய விட்டுட்டு வெளிநாட்டுக்கு போயிட்டான்னு அந்த பிள்ளைங்க நிலைமை யோசிச்சு பாருங்க. எது அரவிந்த் அஜிதாவா? அப்போ நம்ம பிள்ளை பத்தி தான் பேசிட்டு இருக்கேன் அவ்வளோ. அந்த பிள்ளை பாவம் தான், அதுக்கு நிலைமை யோசிக்கும் போது கஷ்டமா தான் இருக்கு. வீட்லயே ஒன்னும் சொல்லாது போல, அதான் வீட்டுல இருந்து யாரும் பார்க்க வரலன்னு நினைக்கேன். இதை இப்படியே விடக்கூடாது. என் பிள்ளை அந்த வீட்டுல இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டா இருக்கியா? என்ன இவரு எழும்பி போயிட்டாரு? அதானே டீ குடிக்கணும் வந்துட்டு இவ்வளவு ஃபாஸ்டா போறாரு, எங்க போறாரா இருக்குமோ? சரி அவரு போட்டு. வெயிலுக்கு முன்னால ஒரு டீயை குடிக்கலாம், இவன் வரமாட்டான் போல இருக்கு. ஆமா.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.